நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆவியானவர் நம்மிடம் பேசுகிறார் என்ற தலைப்பின் கீழ் கேட்போம். பிதாவா பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். யோவான் பதினைந்து இருபத்தி ஆறு. தம்முடைய பரிசுத்த ஆவியின் அருள் பொழிதலை உங்களுக்கு கொடுப்பதற்கு தேவன் இறங்கியுள்ளார். நமது முகாம் கூட்டங்களிலும் பல்வேறு ஸ்தாபனங்களிலும் மாபெரும் ஆசீர்வாதமானது சதா சத்திய வெளிச்சம் உங்கள் மேல் பொழியப்பட்டு இருக்கிறது. வெளிச்சம், சத்தியம் மற்றும் வல்லமையின் பரலோக தூதுவர்களால் நீங்கள் சந்திக்கப்பட்டு இருந்திருக்கிறீர்கள். எனவே தேவன் இவ்வாறு உங்களை ஆசீர்வதிப்பதை வித்தியாசமானதாக நீங்கள் கருதக்கூடாது. தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை கிறிஸ்து எவ்வாறு தன்வசப்படுத்தினார்? அவருடைய பரிசுத்த ஆவியின் பெலத்தினால்தான். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் வேத வசனங்களின் மூலம் மனதில் பேசி மனிதர்களுடைய இருதயத்தின் மீது சத்தியத்தை பதியச் செய்கிறார். தாம் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன் தம்முடைய சீசர்களுக்கு தேற்றரவாளன் அனுப்பப்பட வேண்டும் என்று கிறிஸ்து வாக்குரைத்தார். அவர் கூறியதாவது, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் பதினாறு ஏழு எட்டு. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். வசனங்கள் பதிமூன்று பதினான்கு. கிறிஸ்துவின் இந்த வாக்குத்தத்தமானது பெரிதாக மதிக்கப்படாததினாலும் தேவ ஆவியானவர் இல்லாததினாலும் பிரமாணத்தின் ஆவிக்குரிய தன்மையும் அதன் நித்தியமான கடமைகளும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. மேலும் கிறிஸ்துவை நேசிப்ப நேசிப்பதாக கூறிக்கொண்டு இருப்பவர்கள் தங்களுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற உறவை குறித்து முழுவதும் புரிந்து கொள்வது இல்லை. இது அவர்கள் புரிதலுக்கு மங்கலாகவே இருக்கிறது. அவர்கள் உலகின் ரட்சிப்பிற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்த தேவனுடைய அற்புதமான கிருபையை தெளிவற்ற விதத்தில் புரிந்து கொள்ளுகிறார்கள். வாழ்வின் அனைத்து காரியங்களிலும் பரிசுத்த பிரமாணம் நம்மிடம் எதிர்பார்க்கிறதையும் பிரமாணத்தின் சட்டங்கள் எத்தனை நெருக்கமாக நடைமுறை வாழ்வில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஜெபம், மனம் திரும்புதல் மற்றும் கிறிஸ்துவின் வார்த்தைகளின்படி செய்வது எத்தனை பெரிய சிலாக்கியமாகவும் அவசியமாகவும் இருக்கிறது என்பதை அவர்கள் உணரவில்லை.
தேவன் அங்கீகரிக்கக்கூடிய அர்ப்பணிப்பின் அர்ப் சாரி அர்ப்பணிப்பின் குணத்தை மனதிற்கு வெளிப்படுத்துவதே பரிசுத்த ஆவியின் வேலையாகும். பரிசுத்த ஆவியின் மூலம் ஆத்துமா ஒளியூட்டப்படுகிறது, குணம் புதுப்பிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு உயர்த்தப்படுகிறது. தேவன் தாமே வார்த்தைகள் அனைத்தையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.